അല്ലാമലേക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ ഇന്ന് നാ ഇങ്ങ നല്ല കൽതപ്പ എസിലെസലായോ നല്ല സാഫ്റ്റായോ കൽതപ്പുസൻ തന്നെ അതിൻ്റെ ചേനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കുകയും പ്ലീസ് സബ്സ്ക്ൈബ് ആക്കുറങ്ങി മുട്ടത്തിൽ ഉള്ള ബിൽ ബട്ടൻ ഒന്ന് പ്രസ്സ് ആക്കറ നാട്ട് വീഡിയോസെല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫികേഷൻ വന്നോണ്ടിരിക്കുന്നത് നല്ല സാഫ്റ്റായോ കൽതപ്പണങ്ങ ಹೆಂಗನ ಯಾಕರೂ ಚಂದಾಗ ಬರ ನಂದು ಈ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಪ್ರಂಗೆ ಅಂಟಂಗೆ ಪ್ಲೀಸ್ ಲೈಕ್ ಹಾಕೋನು ಈ ಎತ್ತರ ಲೈಕ್ ಮಾಡ್ಲಾಕ ನೋವು ಎಲ್ಲ ಕಮೆಂಟ್ ನಾನು ಅವರು ನೂರು ಲೈಕ್ ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟ್ ಹಾಕಿ ತಿಕ್ಕರೆ ಅದರಂಟು ಯಾರ ಹೆಂಗು ಇನ್ನೂ ಖುಷಿ ಬರೋ ಹೆಂಗ್ನ ಯಾಕ್ರೂ ಚಂದಾಗ ಬರ ಆಯ್ತು ಈ ವಿಡಿಯೋಸ್ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗೆಲ್ಲ ಶೇರ್ ಹಾಕೋರು ಹುಡು ನಾನು ಜಂಡು ಪಾವು ಅರಿರು ನಂಚಿಟ್ಟು ಬೇಸಿ ತಿನ್ನ ಜಾವ್ಗೆ ಆ ಜಂಡು ಪಾವು ಅರಿ ಇಡ್ತಾರೆ ಆ ಅರಿಗುಡೆ ನಾನು ಜಂಡರ ಚಮಚ ತತ್ತರೆ ಚೋರಿಟ್ಟುಂಟುಲ್ಲ ಜಂಡರ ಚಮಚ ಚೋರಿಡೊನ್ ಚೋರಿಟ್ಟ್ ತಾಯ ಪಿನ್ನ ನೆಕ್ಸ್ಟ್ ಉಡ ನಾನು ಪಾದಿ ಚಮಚ ತತ್ತರೆ ಜೀರಗಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ನಾಲ್ ಎಳ್ತರ್ ಇಟ್ಟುಲ್ಲ ಒಂದು ಚಿಟಿಕೆ ಉಪ್ಪಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ಉಣ್ಣಗ ಜಂಡ್ ಗ್ಲಾಸಿರ ಮಿಷಲ್ ತಣ್ಣಿ ಎಡ್ಕೊ ನಿಂಗಂತೂ ಜಂಡು ಪಾವರಿಗ್ ಇದಲ್ ನಾನು பாதி கிளாஸ் ரத்திர தண்ணி பீத்துறேன் அட் ஒரு பாவிக் ஒரு கிளாஸ் ரத்திர தண்ணி வேணும் பாதி கிளாஸ் அரைக்கும்பு பீத்தரும் பாதி கிளாஸ் பின்ன பீத்தரும் அதே போல் விட நான் ஒரு கிளாஸ் ரத்திர தண்ணி ஃபர்ஸ்ட்டு பீத்தி தரைச்சிரேன் ஃபஸ்ட்டு பாதி பீத்திய பின்ன ஃபுல் பாதி பீத்திட்டு ஒரு கிளாஸ் ரத்தி தண்ணி பீத்தியா நெக்ஸ்ட் விட மிக்ஸி ஜார் கல்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா சின்ன ஜெண்டுப்பாவு உண்டல் மிக்ஸி ஜார் கல்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா பீத்தி ஒன்று டோட்டல் ஐத்து ஜெண்டு பாவிக் ஜெண்டு கிளாஸ் தண்ணி ஏ கிளாஸில் நீங்கள் மெஷர் எடுக்கிறாருன்னு கூர் ஆ கிளாஸில் தண்ணீரை ஹால்தடுத்தே கைது இப்போ நான் மிக்சி ஜார் கல்கிட்டு தண்ணி அதே பிட்டுக்கு பீத்தியேன் டோட்டல் ஐத்து ஜெண்டு பாவிகி ஜெண்டு கிளாஸ் தடவை தண்ணி அதே மெஷர் அதே ஹால்தான் நெக்ஸ்ட்டு விட நான் சிறிய சமச்சத்தில் கால் சமச்சத்தை தடவை சோடத்தை பொடி இட்டு மிக்ஸ் ஆக்கிண்டுட்டுல ஏ பாவில் நீங்கள் அறி எடுத்துறாருன்னு குரு அதே கிளாஸுற மெஷரில் இந்த அதே பாவிற மெஷரில் நீங்கள் தண்ணி எடுத்தேங்கேற்று ஒரு பாவ் அரைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஜெண்டு பாவரைக்கு ஜெண்டு கிளாஸ் தண்ணி ஆ அரி உண்டல் அரைச்சது நல்லா சன் ஐ தீக்கும் உடனே ஜெண்டு பாவ் அருகு நானூறு கிராமிற தர சக்கரை உண்டு உடனே சர்க்கரை யூஸ் ஆக்கும் முதல்ல டார்க் சக்கரமே யூஸ் ஆக்கிரும் அதுக்கு நான் விட பாதி கிளாஸ்கிற தர தண்ணி பீத்திட்டு எலோக்கு பெச்சிட் பின்ன உடனே ಅವರು ಬೆಲಿಯ ನೀರುಳ್ಳಿರೋ ಬರ್ತ ಬೆಚ್ಚಿರ ಕೊರಿಯ ತ್ಯಂಗ್ ಇರೋ ಹಂಗನೇ ಮೇ ಕಟ್ ಹಾಕಿತ್ತು ಬರ್ತ ಬೆಚ್ಚಿರ ಇದೆಲ್ಲ ರೆಡಿ ಹಾಕಿದ್ದು ಬೇಕೋನು ಉಡ ನೀರುಳ್ಳಿ ತ್ಯಂಗ ಜಂಡು ಬರ್ಕೊಂಬ ನಾನು ತ್ಯಾಂಗ ಎಣ್ಣೆ ಯೂಸ್ ಹಾಕಿರ ಉಡ ನಿಂಗೆ ಕಾಟ್ರೆ ಈ ಇದುಂಡಲ್ಲೇ ಚಕ್ಕರೆ ಏಲ್ವಾಟ್ಯದ್ ನೋಕೋರದಾ ಕುತ್ತಿತ್ತು ಏಲ್ವಾಟ ತನ್ನಿ ಬೀತಿತ್ತು ಇಂಗೆ ಏಲ್ವಾಟ ಚಕ್ಕರೆ ನೆಲ್ಲ ಏಲಿಯುಂಟು ಉಂಟು ಚಕ್ಕರೆ ಉಡೆ ಉಂಟಿಂದ ಏಲಿಯುಂಟೆ ನಾನು ಕುಕ್ಕರ್ ಬೆಚ್ಚಿರ ಜಂಡು ಕುಕ್ಕರ್ ಬೆಚ್ಚ ಬಿಚ್ಚಿರದ ஜன்ரு குக்க ரெடி பெச்சிட சக்கரம் கொறை கொரை ஏலியோ தெல்லுள்ளேனி ஏலகு ஏலு ரெடி ஐத்து ஃபுல்லு கலங்கோகோ ரெடி ஆய்த்து சக்கரத குக்கரும் பெச்சவாகு பெச்சிர் ஊடே சக்கர ஏலியோப்போ அல்ல நெக்ஸ்ட் சக்கர ஊடே நல்ல ஏலித்தோ கொரத நங்க கூட ஏலித்து செந்த சக்கரை தல்ல சக்கரை ஃபுல் கலங்கோனு அத்திரமே ஜஸ்ட் பாத க்ளாஸ் தண்ணி பீத்திரல்லே அதில் இ சக்கர கலங்கோனும் கலங்கத்தைத்தே நெக்ஸ்ட் உடனே நாங்கள் ഈ അരിച്ചി ബെച്ചി പിട്ടുണ്ടല്ലേ ആ ഇതിക ബീത്തോ ബീ തുമ്പോൾ ഗ്യാസ് രീതി ഫുൾ മെല്ലിൽ ബെച്ചിട്ട് നമുക്ക് അരിച്ചിച്ച് അതിൽ ബീത്തോ ബീതിയിട്ട് നല്ലോ மிக்ஸ் ஆக்கர் நல்ல மிக்ஸ் ஆக்கர் ம் மிக்ஸ் ஆக்கிய போல் அடிகை பிடிக்கும் போல மிக்ஸ் ஆக்கண்டா நீங்கள் இங்கேனே ஆக்கும்பூண்டலே நான்ஸ்டிக் இடை யூஸ் ஆக்கிங்க பெஸ்ட்டு அலுமினியம் ரடை யூஸ் ஆக்கிங்க தெல்லு இது அடிகை பிடிச்ச போல்லை அவரு கைபுடண்டா நல்ல மிக்ஸ் ஆக்கூரு இதுவும் வெச்சு வைக்கணும் அஞ்சு குக்கரும் வச்சு வைக்கணும் நீங்கள் கொந்தைத்தி குபியாயிருக்கிறேன் நான் இங்கேனே ஆக்கிறோம் நல்ல மிக்ஸ் ஆக்கிறோம் செம்மை கட்டி அவரோட தூரம் நாங்கள் மிக்ஸ் ஆக்கு இல்லை நாங்கள் ஜஸ்ட் வெச்சாகணும் கேஸ் ரெத்தி ஃபுல் மெல்லில் வெச்சுட்டு ஐத்தலே இத்தர ஆயப்பின்ன நெக்ஸ்டு குக்கர் தங்க வெச்சாக வைக்கம் உண்டலே ஆ ஃபரஸ்ர தீ உண்டலே செரிய பிலேமிக்கரலே செரிய சரிய ആ ഇത് ബാക്കു രുചമ്മ ജോറ ഇല്ലെല്ലാം ബീക്കണ്ട നൂടെ നടുത്തേ അപ്പർത്ത സൈഡൽ ബെച്ചു അതെല്ലാം തെല് ഈ ഫസ്റ്റ് ഇതാട്ടി തീ തെല് കൊറഡിണ്ട് ഇപ്പം നു ഗ്യസരത്തിൽ ജോർ ആക്കിയിട്ടു കുക്കർഗെല് എണ്ണെ ബീത്ത കുക്കർ ബെച്ചക്കോ ജണ്ട് കുക്കർ ഉട ജണ്ട് പാവ് അരി നാടേ ജണ്ട് കുക്കർ യൂസ് ആക്കിയ ഒന്നലേ ബീത്തല്ലേ ഈ ബെച്ച കുക്കർ പാതി പിട്ട് ബീത്തേ നോക്കീപ്പോർലെ ഉണ്ടു ജോർലെ ഉണ്ടു പാതി பிட்டு பீத்தியை நீங்கள் கொந்தைத்திக்கு இவுட பிட்டு உண்டலை பீத்திய பின்ன தெல்லு பெந்தோ பெந்தோ வரும்போது நாங்கள் விட ஈ பரத்து வச்சோ நீருள்ளி பின்னே தேங்கை உண்டல அதிரிடணும் இட்டு குக்கர் ஜோர்லே உண்டு மெல்லலில் பாதி பிட்டு உண்டலே இன்னொரு நான் சைடு ഇങ്ങനെ ബെച്ചി തായ പിനെ ഇന്നൊരിയ പിട്ട് വീത്യ ജണ്ട് കുക്കർ ബീത്യ ജണ്ട് പൗര പിട്ട് വീത്തി തായ പിനെ നെക്സ്റ്റ് നങ്ങണ്ടെ ഈ ഭർത്തു ബെച്ചു നീരുള്ളി ഈ താനെല്ലാം ഉണ്ടലേ അതരിടോൺ നന്നു ബലിയോ അടുപ്പെന്ത്ോ തീര ചള്ളോ ചെന്ത ഊട ഉണ്ടല്ലേ ഈ ബലി അടുപ്പിങ്ങ് വർക്കത്തിൽ ബേഗ ബേവ് പിന്നെ അടി ഉണ്ടല്ലേ നല്ലോ കായ കലർ ഡാർക്ക് ബണ്ട് കറിഞ്ഞ അത് കൈത്ത് ബലിയ കുക്കർ ബലിയോ കുക്കരല്ല സറി ബലിയ അടുപ്പുൽ ബേയ്ക്കണ്ട ചെന്തോ நாங்கள் பிட்டு பீத்தது உண்டலு கேஸ் ரத்தி ஜோரில் இக்கோனு ஒன்றரை பிடிச்சி நூறு தோல் இன்னோரு பேக நூறு தோல் எண்ணி தாப்பினா குக்கரை முச்சி முச்சோருத்தி மெல்லாக்கி துண்டலி குக்கரை முச்சி முச்சித்து ஒரு க்ளாஸ் அட் இட்டு போய் இக்கோர் ஜெண்டு பிராசஸ் உண்டல ஜண்டு குக்கர் பீத்தரது சாத்துக்கு ஆகணும் டைம் வந்து யார் எடுக்கண்டா முச்சி தாய பின்னே நூறு தோல் செந்தாய்பின் இங்கே குக்கர் முச்சோரு முச்சி தாயப்பின வசில் எடுத்து இங்கே அட் இட்டு எங்கைத்து அட் இட்டுத்து ஒரு பத்து நிமிஷம் கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லில் பெச்சி துண்டல நாங்கள் பேவோம் வீக்கோண் நான் உடைய ஜண்டு குக்கரு முச்சி உண்ட மு பத்து நிமிஷ கேஸ் ரத்தி மெல்லில் பெச்சித்து பேவோச்சு உண்டில்லை பத்தே நிமிஷம் பத்து நிமிஷ ஆயுத நீங்கள் ஓப்பன் ஆக்கித்து நோக்கோரு பத்து நிமிஷ தூள் பத்து நிமிஷம் பேண்ட சாத்துக்கு அவரு இங்கே நைடு கல்தப்ப ரெடி இது பூண்டலே சப்பினே எல்க்கொணு அவ்ச்சு பிச்சு எல்லா ஃபுல்லு சப்பினே எல் கொரு இது குக்கரு முச்சி முச்சி பேண்ட லிட் இங்கே ஓப்பன் ஆக்கிட்டு வைக்கோரு லிடு ரூண்டே ஹாஃப் ஓப்பன் ஆக்கிட்டு வைக்கோரு முச்சிடு குக்கரு சப்பே இது நானே கலத்தப்படுத்த அதுதான் இங்கே நேரு இதெல்லாம் நானிப்பா கட்டாக்கிட்டு காட்டிறதா இங்கே நேர் கல்தப்ப நல்ல எசலெசலாயிருசல் ஐத்து சாஃப்ட் ஆய்த்து நல்லித்து அகோக்கப்பா நான் தப்புண்டெல்லாக்கி தினருல்லு சோமே கொசியாயிரு ನನಕಿಂಡತ್ತು ಕಲ್ತಪ್ಪತ್ತ ರೆಸಿಪಿ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಆಯ್ತು ಅಂತ ಬಿ ಯಾರಿಗೆ ಇಷ್ಟ ಹಂಗೆ ಅವ್ರು ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರು ಪಿನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋಕೆ ಮರ್ಕೊಂಡ ನಾನು ಕಲ್ತಪ್ಪ ಹಾಕೊಂಬೋ ನಾಲ್ಪ ಅವರು ಕಲ್ತಪ್ಪ ಹಾಕಿ ತಿಂದೆ ಜನ್ ಪಾವರಿ ನಂಚಿಟ್ಟಿತ್ತು ಅಡ್ಚಿತ್ತು ಜನ್ ಜನ್ ಕುಕ್ಕರ್ಗೆ ಬೀತಿತ್ತು ಕಲ್ತಪ್ಪ ಹಾಕಿರು ಚಿನ್ನ ಮೆಷರ್ ನಿಂಗ ಕಲ್ತಪ್ಪ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ನಿಂಗೆ ಕಲ್ತಪ್ಪ ಹಿಂಗೆ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಐತೆ ಬಂಡು ನಿಂಗೆ ಹಾಕಿಂಗೆ ನಾಕಿಂಗೆ ನಾಯ್ಚಂತ ಕಮೆಂಟಲ್ಲಿ ಚೆಲ್ಲರು ನಾನು ಹಾಕಿಂಡದ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಹಿಂಗೆ ಲೈಕ್ ಹಾಕೋರು ಶೇರ್ ಹಾಕೋರು ಕಮೆಂಟ್ ಹಾಕೋರ್ ಪೇನೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋ ಮರ್ಕೊಂಡ ಇನ್ಶಾ ಅಲ್ಲ ಇನ್ನು ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲಿಕ್ಕಿಟ್ಟರೆ ಅಸ್ಸಾಂಕು